மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். நீதித்துறை, காவல்துறை இந்த இரண்டிற்கும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் என்ன? இரண்டு அமைப்புகளுமே மிக திறன்பட செயல்பட்டால் மட்டுமே சமூகத்தில் சட்டம் ஒழுங்கும் அமைதியும் சரியாக இருக்கும். அந்த இடத்துல இந்த அமைப்புகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்ம நிறைவு கருத்தை நினைக்கிறோம். நிறைவாகவே திரு புகழேந்தி, இப்போ அடிப்படையில் நீதித்துறையின் மேல் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை பேசுகின்ற போது நம்ம ஏற்கனவே இங்கே பேசினோம். ஒரு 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 சாதாரண ஒரு ஒரு டி கிரேட் கிளர்க்கையோ அல்லது அதற்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களையோ தேர்வு செய்யினா கூட டிஎன்பிஎஸ்சியோ யூபிஎஸ்சியோ ஒரு எக்ஸாம் இருக்குது, படிக்கிறார்கள், அதன் மதிப்பெண்கள் கணக்கிடப்படுகிறது, அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, இந்த அடிப்படையில் அங்கே அவர்களுக்கான பதவிகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அது ஒரு அரசு பணியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அது மாதிரி நீதிபதிகள் நியமனம், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களில் தேர்வு முறையை ஏன் இதுவரை பரிந்துரைக்கப்படாமலே இருக்கிறது? அதில் ஏதேனும் வேறு சில சிக்கல்கள் இருக்கின்றனவா? தேர்வு முறை, அந்த மதிப்பெண்கள், அவர்கள் சட்டக்கல்லூரி மாணவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள், அவங்க இந்த தேர்வில் எழுதக்கூடிய மதிப்பெண்கள், அவருடைய அனுபவம், இடஒதுக்கீடு, இதையெல்லாம் சேர்த்து அவர்களுக்கு கொடுக்கப்படுங்கிற வாதம் வைக்கப்படுகிறது. இதில் ஏதாவது உங்களுக்கு மாறுபட்ட முரண்பட்ட கருத்து இருக்கா? இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன?
அதாவது இதை பொறுத்தளவில் இப்போ வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லாம் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு செஷன் ஜட்ஜெலாம் செலெக்ஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க.
ஆமாம்,
பட் ஹைகோர்ட் ஜட்ஜு எடுக்கிறது வந்து அது மாதிரி இல்லை. அதே மாதிரி பப்ளிக் ப்ராசிக்யூட்டரில் செஷன்ஸு பண்ணுற ஹைகோர்ட்டில் இருக்கிற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரூலிங் பார்ட்டியை போடுறாங்க.
ம்
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களுக்கு சாதகமான கேஸுகளை வந்து காலி பண்ணுறதும் எதிர்கட்சிகளுடைய வழக்குகளை திறம்பட நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்குறதும் இருக்குது.
ம்
இதை வந்து கண்டிப்பாக மாற்றணும். அது வந்து நீதித்துறையை வந்து கண்டிப்பாக பால்படுத்தும். அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் செலெக்ஷனில் ஒரு முறையை கொண்டு வந்தால் தான் இந்த இப்போ இருக்கிற ஒரு ஒரு திறமையான நீதிபதிகளை வந்து நம்ம கொண்டு வர முடியும். இப்போ இருக்கிற பார்த்திங்கன்னா அந்த அது மாதிரியான ஒரு நடைமுறை இல்லை. தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை, தங்களுக்காக இருப்பவர்களை அது பார்த்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. இதை மாற்றணும். இதில் வெளிப்படைத்தன்மை வேணும். யார் யார் திறமையான நீதிபதிகள் வந்தால் மட்டும்தான் இன்றைக்கு உள்ள நீதித்துறையை உண்மையிலே காப்பாற்ற முடியும். சில நல்ல நீதிபதிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஆனால் திறம்பட்ட நீதிபதிகள் வந்தால் மட்டும்தான் நம்ம நீதித்துறை காப்பாற்றப்படும்.
சரி
சாமானிய மக்கள் வந்து நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை இழக்க விடாமல் செய்ய முடியும்.
இருக்கு. சரி, அருச்சலாம். ஆமாம், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை நீங்கள் இவ்வளோ கொஸ்டின் பண்ணுறீங்க. ஆனால் காவல்துறையில் ஒரு கான்ஸ்டபிள்லேருந்து கமிஷனர் வரைக்கும் அவங்க மற்ற ஐபிஎஸ் ஆன பிறகு தான் உங்களால் போக முடியும். பதவி உயர்வு என்பது துறை ரீதியான பதவி உயர்வு. ஆனால் தேர்வு எழுதி தான் அவர்கள் அந்த இடங்களுக்கு வருகிறார்கள்னு சொன்னால் நீதித்துறையில் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் கொண்டு வரப்படுங்கிற வாதம் நீண்ட நாட்களாக வைக்கப்படுகிறது.
இல்லை, அதை வாதம் சரியான வாதம் தான். அதில் வந்து நான் உறுதியாக உடன்படுறேன். ஏன்னா வந்து ஒரு குறிப்பாக இப்போ உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளில் இங்கே அது வழக்கறிஞர் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களே தொடர்ந்து வர்றாங்க, நீதிபதிகளாக வருவது, வந்த பின்பு ஐயா சொன்ன மாதிரி சட்டத்தின்பால் நடக்கிறாங்களா இல்லை, ஜட்ஜு மேலான்னு ஒரு கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 124 ஒன்று வச்சுட்டு சட்ட புத்தகத்தை ஆய்வு செய்வதா இல்லை நீதிபதிகள் சமைப்பதே சட்டமாங்கிற விவாதம் இருக்குது. அந்த வாதத்தை தீர்க்காத வரை இதுக்கு பதில் இல்லை. ஏன்னா சட்டம் ஒரு சொல்லுது, சட்டத்தை ஏற்றுவீர்கள் மனநிலை ஒன்று சொல்லுது, அதுதான் சுப்ரீம், அதான் அதிகபட்ச அதிகாரம் நாம் நம்புகிறோம் கான்ஸ்டியூஷன் சொல்லி. ஆனால் விளக்கம் கொடுக்கும்போது வேற ஒரு மனநிலை விளக்கம் கொடுப்பதும், அதனால அந்த ஆகம விதி வந்து ஒரு பக்கத்தில் வந்து கஸ்டமரி பழக்க வழக்கம் சரின்னு ஒரு நீதிபதியும், அது ஜல்லிக்கட்டு போன்ற வரும்போது காட்டுமாண்டித்தனம் என்பது மக்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும் பாபர் மசீது சொன்னதையும், இன்னொரு சாதாரண வழக்குகளை இல்லை இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது ஒரு மதம் சார்ந்து அரசியல் சார்ந்து நீதிபதிகள் தீர்ப்பு கொள்வதன் நிலை என்னன்னா சட்டம் சார்ந்து இல்லாமல் இருப்பதற்கு அவங்களுக்கு கூட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய ஒரு அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகளாக இருப்பது தான். அது ஒரு தவறான முன்னுதாரணம். நீதிபதி அப்ப
பிரதிநிதிகள்னு சொல்ற வார்த்தையை சரியா இருக்குமானதுல ஒரு அரசியல் கட்சியினுடைய கருத்தை ஆதரிக்கக்கூடிய மனநிலை இருந்திருக்கலாம் அப்படின்னு வேணா அந்த வாதங்களை வைக்க முடியுமே தவிர பிரதிநிதிகளே அப்படிங்கிறது நேரடியான வாதம்.
இல்லை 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 வெளி இல்லை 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 ஏன்னா அந்த வார்த்தையில இல்லை இல்லை பிரதிநிதிகளே சொல்லலை, பிரதிநிதிகள் நான் சொல்ல வரல, அப்படி பண்ண முடியாது.
அது அதான் அந்த வார்த்தையை சரியான வார்த்தையா இருக்காது.
ஆனால் பெரும்பான்மையான ஆளுங்கட்சிகள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அவங்களுடைய இந்த நீதிமன்ற நடைமுறையில் தலையீடு இருக்குங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி, ஏதோ ஒரு ஐடியாலஜியோடு இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு ஐயத்தை வைக்கிறீங்க. சரி, ஓகே, நன்றி.
ஏன்னா அதை மாற்றுகிற வேலையும் All India Civil Service Commission போது, போலீஸ் கமிஷன் போது இது வரலாம்.
செய்யணுங்கிறது நன்றி நன்றி நன்றி
ஆனால் அதிலையும் இடஒதுக்கீடு போன்ற சமூக சிந்தனை சார்ந்த வழக்கறிஞர் திறமையை, உயர்நீதிமன்ற வழக்காடக்கூடிய வழக்கறிஞர் திறமையை நீங்கள் கருத்தில் கொள்ளணுங்கிறது எங்களுடைய இது.
சார், நன்றி. நிறைவு கருத்து இதில் உங்கள் தரப்பு நீங்கள் செயல்பட இன்னும் சரியாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற வாதங்களை தொடர்ந்து வச்சாங்க. செயல்படுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மட்டும் சுருக்கமாக நிறைவாக
அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் நம்ம எஃப்ஐஆர் போடுறோம்.
சார்.
அவரோட யாரை குறிப்பிடுகிறாரோ அந்த அவருக்கு சம்மந்தப்பட்டவரை தான் arrest பண்ணி அவர் மீது என்ன சாட்சிகள், அவரே குறிப்பிடுகிற சாட்சிகளை வைத்து தான் நாங்கள் இப்போ நீதிமன்றத்தில் நிப்பாட்டுறோம்.
ம்
அந்த பாதிக்கப்பட்டவருக்கு யார் தவறு செய்தார்கள் தெரியாத வழக்குகளில் தான் எங்களுடைய பணி அதிகமாகும்.
ம்
அப்பொழுது கூட அந்த யாரை நம்ம பிடிக்கிறோமோ அவர் மேலே உள்ள சாட்சிகள் யார் சொல்கிறாங்கன்னா வெளியில் உள்ள மூன்றாவது மனிதர்கள் பப்ளிக் தான்.
சார்,
ஆக நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஆஜர்படுத்துகிற வேலை தான் எங்களுடைய வேலையை தவிர நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு அந்த சாட்சிகள் சரியாக சொல்லாமல் போகிறதுங்கிறது எங்கள் கையில் இல்லை. நான் கொண்டு போய் நிறுத்தணும், நம்ம அக்காம்பண்ணி கூட பண்ணி போகக்கூடாது, அவங்கள டியூட்டர் கூட பண்ணக்கூடாதுங்கிறது சட்டம். அதனால் நீதிமன்றத்தில் தோல்வி அடைந்து விட்டது, குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டார்கள்னா நம்முடைய ஜுடிஷியல் சிஸ்டம் அப்படி மேக்சிமம் ஆப்பர்ச்சுனிட்டி அக்யூஸ்டு கொடுக்கப்படுகிறது.
இல்லை, வழக்கு தொடர்பான ஆதாரங்களை திரட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு நீதித்துறைக்கா காவல்துறை?
நம்மளுடைய ஜுடிஷியல் சிஸ்டமே காவல்துறைக்கு அதை அலசி ஆராய வேண்டிய அதனுடைய உண்மைத்தன்மை இருங்க, நான் அதனுடைய உண்மைத்தன்மை ஆராய வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கு.
காவல்துறைக்கு. அப்போ அந்த ஆதாரங்கள் இல்லை, அந்த
அதை இருங்க, அதை பொய் என்று ப்ரூவ் பண்ண வேண்டிய வேலை தான் இந்த டிஃபென்ஸ் லாயருக்கு இருக்கு.
கரெக்ட், அதில் தப்பு இல்லை சார். ஒரு நிமிஷம், இல்லை தப்பு இல்லை, அதுதான் கேட்குறேன். அந்த ஆதாரங்கள் அந்த அந்த அது ஒரு நிமிஷம் இல்லை, அந்த ஆதாரங்கள் ஒரு அந்த ஆதாரங்கள் சரியாக திரட்டி கொடுக்கப்படுகிறதான்னு கேட்குறேன் பெரும்பாலான வழக்குகளில்.
இவர்கள் என்ன பண்ற வாத திறமையினால இருங்க, நான் முழுக்களுமாக என்ன இருங்க, தயவு செய்து முழுக்களும் பேச விடுங்கள் இருங்க, முழுக்களும் பேச விட்டாதான் உண்மை வரும்.
இல்லை, ஒரு
நீங்க குறுக்க பேசுனீங்கன்னா உண்மை வராது.
கரெக்ட் சார்.
நான் சொல்றதை கேளுங்க.
இல்லை சார்,
நீங்க முழுக்க முழுக்க காவல்துறையை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்லை,
இல்லை, இது இப்போ ஐயா சொல்றது
இருங்க,
நான் காவல்துறை குற்றமே சொல்லலை.
ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள்
ஏன்
இல்லை
எதை
பேச விட மாட்டேன்றீங்க எனக்கு புரியல.
இல்லை இல்லை கருணாநிதி, நீங்கள் ஒரு நிமிஷம். நான் ஏதோ வந்து நான் வழக்கறிஞரும் இல்லை, நான் காவல்துறையின் மீது எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது, உங்கள் மேலே எங்களுக்கு கோபம் அது இல்லை. நான் கேட்கறது ஒரு அமைப்பு ரீதியான புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக நான் கேட்டுட்டு இருக்கிறேன். நீதித்துறையின் மீதும் நிறைய சந்தேகங்களையும் கேள்வி இல்லை.
அந்த கேள்விக்கு முழு பதில சொல்ல விட மாட்டேன்றீங்களே.
இல்லை நீதித்துறை இல்லை, நான் அதான் நேரடியாக நீங்கள் பதிலுக்கு வந்து நேரடியாக பதிலுக்கு வந்திருந்தீங்கன்னா நான் குறுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
இப்போ நான் சொல்ல வந்தேன், இன்னும் முடிக்கல, நான் கம்ப்ளீட் பண்ணலை.
என்னுடைய கேள்வி என்பது அந்த ஆதாரங்களை திரட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குதுங்கிற பொழுது அந்த ஆதாரங்களில் எழக்கூடிய ஐயத்தின் அடிப்படையில் தான் நீதித்துறை அவர்களை விடுதலை செய்கிறது. அந்த ஆதாரங்கள் பெரும்பாலும் சரியாக திரட்டி கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க பக்கத்தில் வைக்கிறாங்க. அதை தான் நான் கேட்குறேன்.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேங்க. நம்ம ஆஜர்படுத்துவதோடு எங்களுடைய வேலை முடிந்து விடுகிறது. அவர்களை அக்காம்பனி கூட நாங்கள் பண்ண முடியாது, அவங்களுக்கு டியூட்டர் பண்ணக்கூடாது. இப்போ டிஃபென்ஸ் லாயருங்கிறவங்க இவங்க போய் இப்போ கேட்கும்போது சிறு சந்தேகத்தை கிளப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
சார்
அவர்களை வந்து பல விஷயங்களில் விட்னஸை த்ரெட் பண்ணலாம், வேறு வகையில் அவங்கள கெயின் பண்ணலாம்.
த்ரெட்டன் பண்ணால் அதுக்கான தவறுகளும் இருக்குது.
இருங்க, அவங்கள கெயின் பண்ணலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
நீங்கள்
சார் சார் சார்
குற்றம் சாட்டப்பட்ட அப்படி விட்டுற முடியாத நம்ம.
இதையெல்லாம் அதற்காக நாங்கள் போய் பண்ண
இல்லை, நான் அது பெரிய அது நல்ல நம்ம
ஆமாம், பண்ண வேண்டிய ப்ராசிக்யூஷன் உள்ள வேலை தான் அது.
முடியாதுங்க, அந்த மாதிரி செய்ய முடியாது.
நேரம் கடந்துருச்சு, நேரம் ஏற்கனவே கடந்துருச்சு. இல்லை சார், நேரம் இல்லை, நேரம் இல்லை இல்லை அப்படி அப்படி இல்லை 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 நான் நீங்கள் எது எது இல்லை இல்லை
நிறைய நிறைய விஷயங்கள். அதான் காவல்துறைக்கு நேரம் கிடையாது எப்போவுமே. நீங்கள் சொல்லிட்டீங்களா, என்ன குற்றச்சாட்டுகளை வச்சுட்டீங்க, நான் எங்களுக்கு பதில் சொல்ல கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் முடிச்சிருங்க. காவல்துறை எப்போவுமே காவல்துறை சரியாக செயல்படுவதில்லைன்னு தீர்ப்பை சொல்லி முடிச்சிருங்க.
நான் இல்லை நீங்கள் திரு கருணாநிதி ஒரு நிமிஷம்.
இல்லை, நாங்கள் அதை பாராட்டுறோம் ஸ்காட்லாந்து யார்டு.
இரவு 12 மணிக்கு இந்த நிகழ்ச்சி மறு ஒளிபரப்பாகும். திறந்த மனதோடு அந்த நிகழ்ச்சியை பாருங்க. அதில் காவல்துறையிடம் நீங்கள் அவமரியாதையாகவும் கண்ணியக்குறையோடும் நடந்து கொண்டதற்கான காரணம் என்பதில் தொடங்கி அவர்களை ஏன் உள்ளே அனுமதிக்க மறுக்கிறீர்கள் என்பது வரை உங்கள் பக்கத்து அத்தனை நியாயங்களும் உங்கள் குரலோடு நான் ஒலித்திருக்கிறேன். உங்களுக்கு ஆனாலும் காவல்துறையை திருப்திப்படுத்துவது அப்படிங்கிறது இயலாத காரியமாகத்தான் இருக்கிறது. டைம் ஏற்கனவே கடந்துடுச்சு, நேரம் கடந்துடுச்சு. ஒற்றை வரியில் நிறைவு கருத்து ஐயா. இல்லை, இந்த சிக்கலுக்கு தீர்வாக நீங்க அவர் சொன்னது கூட சொல்லுங்களேன்.
இந்த
இப்போ நீங்க நீதித்துறையில தேர்வு இடஒதுக்கீட்டோடு நீதிபதிகள் நியமனம்
சிக்கலுக்கு
சார்
அப்படிங்கிறத பற்றி மிக
நாம்
நீங்களாவது சொல்லுங்க சார், எங்கள் சார்பில் நீங்கள்
சுருக்கமாக.
நாலே ஸ்டெப், நாலே கொஞ்சம் நாலே ஸ்டெப்பு.
பேசுங்க சார். என்ன தான் பேச விட மாட்டார், உங்களை பேச விடுவார், சொல்லுங்க.
ஒன்று, கல்லூரியிலே மாணவர்களுக்கு நன்றாக பாடம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும்.
சரி
இரண்டாவது, கல்லூரி மாணவர்கள் தவறாக நடக்கும்போது தண்டிப்பதற்காக அதற்கு ஒரு வழி வைக்க வேண்டும். மூன்றாவது, வழக்கறிஞர்கள் வந்து வழக்கு நடத்துகின்ற பொழுது வழக்கறிஞர்கள் வழக்கு நடத்தாமல் வேறு வேலை பார்க்கிறவர்களை அவர்களே ஒதுக்கி அவர்களே கண்டுபிடித்து பண்ணாதே அப்படின்னு இவங்க அட்வைஸ் பண்ண வேண்டும்.
சொல்லுங்க சார்.
நான்காவது, காவல்துறை கொண்டு வருகின்ற அந்த ப்ரூஃப் என்று வரும்போது நீதித்துறை strict letters of law, I can't go beyond தட்னு சொல்லாமல் உண்மையிலே என்ன நடந்ததுன்னு ஒரு கவர்மெண்ட் பார்த்திருந்தால் எவிடன்ஸ்.
ஓகே சார்,
இப்போ ஒரு சமயம் இப்சோ ஃபேக்டர்னு ஒரு இது இருக்குது, ஒரு நிலை, ஒரு நிகழ்வு நடந்து விட்டது, ஏன் நடந்து விட்டதுன்னு பார்த்து முடிவு பண்ணாமல் இப்படி நடந்திருக்குமா என்று யோசிக்குவது ஒரு தவறு.
சுருக்கமாக இந்த ஐயா. சரி சரி, ஓகே, பிரச்சனை இருக்குங்க. ரைட், சரி, நன்றி நன்றி.
அப்படி வந்தால் தான் நீதி நன்றாக வர முடியும்.
நாம நிறைவு செய்வோம். இந்த அளவிலே தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் 4 பேரும் எங்களோடு இணைந்தீர்கள். மிக்க நன்றி. திரு கருணாநிதி, 12 மணிக்கு நிச்சயமாக மறு ஒளிபரப்பை பார்த்துட்டு உங்கள் கருத்தை அடுத்த நிகழ்ச்சியில் பதிவு செய்யுங்கள். நான் இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். 4 பேருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய ஒரு கேள்விதான், நீதித்துறையும் காவல்துறையும் இரண்டு தண்டவாளங்களைப் போல அது மிகச்சரியாக இணைந்து பயணித்தால் மட்டுமே சமூகம் அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை அதில் இருக்கும். அதை நோக்கி பயணிப்போம். நீதிபதிகளுடைய நியமனத்தில் கல்வி தகுதி, இடஒதுக்கீடு போன்ற காரணிகள் ஏன் இன்னும் கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அதற்கான நகர்வுகளை நிச்சயமாக நீதித்துறை அது சார்ந்தவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு. அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.